கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இந்த 7 குணங்கள் நம்ம கிட்ட இருந்தால் அல்லாஹ் தஆலா நம்மளை மிகவும் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். 1, அல்லாஹ்வை நம்புதல். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தன்னை பொறுப்பு சாட்டுபவர்களை மிகவும் நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். 2, நேர்மையாக இருத்தல். ஏனென்றால் அல்லாஹ் நிச்சயமாக நீதிவான்களை நேசிக்கின்றான். 3, பாவ மன்னிப்பு கோருதல். பாவங்களை விட்டு மீள்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். 4, தூய்மையை விரும்புதல். இன்னும் தூய்மையானவர்களை தூய்மையாக இருப்பவர்களையும் அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான். 5, இறையச்சத்துடன் இருத்தல். நிச்சயமாக அல்லாஹ் இறையச்சம் உடையவர்களை நேசிக்கின்றான். 6, நன்மையான காரியங்களை செய்தல். நன்மை செய்வோரையே அல்லாஹ் தஆலா மிகவும் நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். 7, எந்த நேரங்களிலும் பொறுமையாக இருத்தல். அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களையே நேசிக்கின்றான். இந்த 7 குணங்களையும் நாம் பெற்று அல்லாஹ் தஆலா நேசிக்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இந்த பதிவை நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.